Happy Pongal.
Happy Pongal.
Sound thanks. Three, two, one, start.
முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரஜத்தி சரவண முத்தை குருவித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்குச் சுருதி முப்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரர் மடிவேன பத்து தலை தத்த கணிதொரு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுவரு பச்சத்தொடு ரச்சித் தருவதும் ஒரு நாளே. தித்தித்தே ஒத்த பருவர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொ கனடிக்க கழுகுடு கழுதாட திக்குப்பொறி வட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத குத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்திப்புதை புக்கு பிடி என முதுகூகை கொட்புற்றல நட்பரவணரை வெட்டி பலியிட்டு குலகிரி துப்பட ஒத்த பொறவல பெருமாளே.
Happy Pongal.
Happy Pongal. Final take டா, ஃபைனல் டேக் டா, please let me give it try.